ஒரு ஊர்ல ஒரு அப்பா அம்மா இருந்தாங்களாம். அவங்களுக்கு ஒரு பையன் இருந்தானா. அவன் பெயர் அருண். அவனை நல்லா படிக்க வச்சாங்களாம். அருண் வளர்ந்ததும் இன்ஜினியரிங் படிப்பு படிக்க வேண்டும் என்று கூற அப்பா அம்மா கஷ்டப்பட்டு படிக்க வைத்தார்களாம். பையனும் நன்றாக படித்து இன்ஜினியரிங் படிப்பில் கோல்டு மெடல் வாங்கினானாம். அப்பா அம்மா அளவில்லாத சந்தோஷம் அடைந்தார்களாம். அருண் படித்து முடித்ததும் ஒரு ஐடி கம்பெனில வேலைக்கு சேர்ந்தானாம். அருண் வேலைகளை சரியான நேரத்திற்குள் மிகச் சரியாக முடித்தானாம். அதனால் வேலைக்கு சேர்ந்த முதல் மாதமே பெஸ்ட் பெர்ஃபார்மர் அவார்டு வாங்கினானாம். கம்பெனியின் முதலாளி அருணை மிகவும் பாராட்டினாராம். அடுத்த மாதமும் நன்கு உழைத்து நல்ல அவுட்புட் கொடுத்தானாம். அதனால் அடுத்த மாதமும் பெஸ்ட் பெர்ஃபார்மர் அவார்டு வாங்கினானாம். இவ்வாறே அடுத்தடுத்த மாதங்களிலும் உழைத்து பெஸ்ட் பெர்ஃபார்மர் அவார்டு வாங்கினானாம். அதனால் முதலாளிக்கு பிடித்தமானவன் ஆனானாம் அருண். அருண் உழைப்பிற்கு ஏற்ப சம்பளத்தையும் ஏற்றி கொடுத்தாராம் முதலாளி. அருணின் உழைப்பு முதலாளிக்கு பிடித்தமானவனாக அருண் மாறியது எல்லாம் அங்கே வேலை பார்த்த மற்றவர்களுக்கு சுத்தமாக பிடிக்கவில்லையாம். அவர்கள் அருண் இருக்கும்போது நன்றாக பேசிக்கொண்டு அவன் அந்த இடத்தை விட்டு எழுந்து சென்றதும் புறம் பேசினார்களாம். முதலில் இதையெல்லாம் கவனிக்காத அருணுக்கு நாள்பட புரிய ஆரம்பித்ததாம். அடுத்தவர்கள் புறம் பேசுவது அருணை அதிக மன அழுத்தத்திற்கு உள்ளாக்கியதாம். இப்படியே ஆறு மாதங்கள் சென்றதாம். தன்னுடன் வேலை பார்ப்பவர்கள் தன்னை பற்றி புறம் பேசுகிறார்கள் என அறிந்து அதிக மன அழுத்தத்திற்கு உள்ளான அருண் வேலையை விட்டுவிட்டு வேறு வேலைக்கு சென்று விடலாம் என முடிவெடுத்தானாம். அதனால் முதலாளியை பார்த்து தன் எண்ணத்தை கூறினானாம். முதலாளி, ஏனப்பா வேலையை விட்டு போகிறாய், சம்பளம் பத்தவில்லையா என கேட்டாராம். அதற்கு அருண், இல்லை ஐயா என பதிலளித்தானாம். இங்கே உள்ள வசதிகள் உனக்கு சரியாக இல்லையா, இல்லை ஏதாவது மாற்ற வேண்டுமா என கேட்டதற்கு இல்லை ஐயா என்றானாம் அருண். பின் ஏன் வேலையை விட்டு செல்கிறாய் என கேட்டாராம் முதலாளி. அதற்கு அருண், ஐயா, இங்கே வேலை பார்க்கும் அனைவரும் புறம் பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். நிறைய நேரம் என்னை பற்றியும் புறம் பேசுவதை நான் பார்த்திருக்கிறேன். அது என்னை மிகுந்த மன அழுத்தத்திற்கு உள்ளாக்குகிறது. அதனால் தான் வேலையை விட்டுவிட்டு வேறு வேலைக்கு செல்லலாம் என நினைக்கிறேன் என்றானாம். நல்ல வேலையாளை இழக்க விரும்பாத முதலாளி அவர் மேஜை மேல் இருந்த ஒரு டம்ளர் தண்ணீரை காட்டி, நீ இந்த டம்ளர் தண்ணீரை ஒரு சொட்டு கூட சிந்தாமல் ஆபீஸின் அனைத்து இடத்திற்கும் சென்று வர வேண்டும். அப்படி இந்த தண்ணீரை சிந்தாமல் கொண்டு வந்துவிட்டால் உனக்கு போன மாத சம்பளத்தை கொடுத்து விடுவேன் தண்ணீரை முழுமையாக கொண்டு வராவிட்டால் உனக்கு போன மாத சம்பளத்தை தரமாட்டேன் என்று கூறினாராம். உடனே அவன் அந்த டம்ளர் தண்ணீரை ஆபீஸின் அனைத்து இடத்திற்கும் எடுத்துச் சென்று இறுதியில் ஒரு சொட்டு தண்ணீர் கூட சிந்தாமல் முதலாளி மேஜையில் கொண்டு வந்து வைத்தானாம். இதை சிசிடிவி கேமரா மூலம் பார்த்து கொண்டே இருந்தாராம் முதலாளி. இந்த தண்ணீர் ஒரு சொட்டு கூட சிந்தாமல் எப்படி கொண்டு வந்தாய் என முதலாளி கேட்க, அதற்கு அருண், என் கவனம் முழுவதையும் இந்த டம்ளர் மேல் செலுத்தி பத்திரமாக கொண்டு வந்தேன் ஐயா என பதிலளித்தானாம். நீ ஆபீஸ் முழுவதும் இந்த தண்ணீரை கொண்டு செல்வதை நான் சிசிடிவி கேமராவில் பார்த்தேன். அப்போது அனைத்து பணியாளர்களும் உன்னை பார்த்து புறம் பேசி சிரித்தார்கள். அதை நீ பார்த்தாயா என கேட்டாரா முதலாளி. அதற்கு அருண், டம்ளர் தண்ணீரை கொட்டிவிடக்கூடாது என டம்ளர் தண்ணீரிலேயே என் கவனம் இருந்ததால் அவர்கள் புறம் பேசியதை கவனிக்கவில்லை ஐயா என்றானாம். அதற்கு முதலாளி, அருண், இங்கு மட்டுமல்ல, உன் வீட்டிற்கு அருகில் நீ பயணம் செய்து வரும் வழியில் நீ செல்லும் இடங்கள் அனைத்திலும் யாராவது புறம் பேசிக்கொண்டேதான் இருப்பார்கள். நம் வேலையில் கவனமாக இருந்தால் அடுத்தவர் புறம் பேசுவது நமக்கு தெரியாது. காய்த்த மரம் கல்லடிபடும் என்பார்கள். அதைப்போல் நன்றாக வேலை பார்த்து நன்மதிப்பை பெற்ற உன்னை பார்த்து புறம் பேசத்தான் செய்வார்கள் என்றாராம். பிறகு நீ அடுத்த வேலைக்கு சென்றாலும் இதே பிரச்சனையை சந்திப்பாய். நல்ல பணியாளை இழக்க வேண்டாம் என்றே இதை செய்ய சொன்னேன் என்றாராம் முதலாளி. இதை கேட்ட அருண், எங்கு சென்றாலும் புறம் பேசுபவர் பிரச்சனை இருக்குமெனில் முதலாளியிடம் நன்மதிப்பை பெற்ற இங்கே வேலையை தொடரலாம் என முடிவெடுத்தானாம். நாமளும் நம்ம வாழ்க்கையில பல சூழ்நிலைகள்ல நம்மை பத்தி அடுத்தவர்கள் புறம் பேசுவதை கவனித்து வருத்தப்பட்டிருப்போம். அவ்வாறு வருத்தப்படாமல் நாம நம்ம வேலையில கவனமா இருந்தா நம்ம வாழ்க்கையில வெற்றியடையலாம்ங்கிற உண்மையத்தான் இந்த கதை விளக்குது. நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம சேனல்ல நிறைய நீதி கதைகள் பெட் டைம் ஸ்டோரிஸ்ங்கிற பிளேலிஸ்ட்ல இருக்கு, அதையும் பாருங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.